குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து எனக்கு தாமரை இங்கே பாருங்கள், அஞ்சு செந்தாமரை ஒரு வெண்தாமரை கிடச்சிது. இப்போ அப்படியே இந்த பாருங்கள், அவ்வளோ செல்வ செழிப்போடு இருக்கிற இந்த மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு அன்பர் கேட்டிருந்தார், நீங்கள் பூவே வந்து அதிக விலைக்கு விற்கிது, நம்ம தாமரை பூ வாங்கணுன்னா கூட ஒன்று பத்து ரூபான்னு சொல்கிறாங்க, எப்படி நாம் இது பண்ணுறது, எளிமையாக ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் தூங்கி எழுந்து குளிச்சுட்டு அவரை நினைத்து அந்த நாமத்தை சொன்னாலே போதுமானது. வீட்டில் இருக்கிற மலரை நீங்கள் வச்சு, அப்படி மலர் இல்லைனாலும் எந்த கோவிலுக்கு போனாலும் நான் அவங்கக்கிட்ட சொல்கிறது அதுதான், நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணுங்கள், தரிசனம் பண்ணுங்கள், போதுமானது. தெய்வத்தை வந்து தரிசனம் பண்ணி நமஸ்காரம் செய்தாலே போதுமானது. அதனால் நீங்கள் வந்து அதை செய்யணும், இதை எந்த தெய்வமுமே உங்கள்கிட்ட எதுவுமே கட்டாயப்படுத்தி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரிக்கு நமக்கு உடனடி பலன் வேணுமா அப்படின்னு நம்ம இது பண்ணக்கூடாது. இருங்க, நீங்கள் ஏற்றிக்கு நீங்கள் செய்துக்கிட்டே வாங்க, அதுக்கு அந்த உரிய நாள் தெரியும். அதுக்கு வந்து அதுக்கு உண்டான பலனை வந்து நிச்சயம் வந்து அந்த தெய்வம் கொடுக்கும். நீங்கள் வந்து உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. காலைல எழுந்திரிச்சு நம்ம எப்படி குளிச்சுட்டு ஒரு நாமத்தை சொல்லுங்கள், வேறு ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் வந்து இது செய்யணும் அது செய்யணும் அப்படிங்கிற ஒரு இதுவே வேணாம். ஓம் மகாலட்சுமியே உயர்குரு தேவியே உனக்கு நமஸ்காரம். ஓம் மகாலட்சுமியே உயர்குரு தேவியே உனக்கு நமஸ்காரம். இந்த நாமத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த நாமம் பிடித்திருக்கின்றது அந்த நாமத்தை சொல்லுங்கள். நீங்கள் இருங்க, நான் இதையே சொல்கிறேன் பாருங்கள். நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள், ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்கள். இவ்வளவு செல்வ செழிப்போடு இருக்க அந்த மகாலட்சுமி. ஓம் மகாலட்சுமியே உயர்குரு தேவியே உனக்கு நமஸ்காரம். அன்னை அருள்மயமே அமிர்த சுரூபமே அருளே நமஸ்காரம். ஆத்மஸ்வரூபமே ஆனந்த தெய்வமே அன்னையே உனக்கு நமஸ்காரம். இன்ப நிலையமே இன்ப நிலையமே இனித்த சுரூபமே இனிதே நமஸ்காரம். ஈஸ் ஈரஸ்வரூப ஈசனை விலகிடும் ஈஸ்வரியே உனக்கு நமஸ்காரம். உம்பர்கள் போற்றிடும் உத்ம கௌரியே உனக்கு நமஸ்காரம். ஊழ்வினை ஊழ்வினை தலைத்திட ஊக்கமளிக்கும் தேவி உனக்கு நமஸ்காரம். ருக்வேத பொருளாகவே விளங்கிடும் ராணி உனக்கு நமஸ்காரம். ரூபணமாகிய தா தாப நிவாரணி தரணி உனக்கு நமஸ்காரம். லுப்தனை போக்கி உன் பக்தி நிலை உரைத்த பார்வதி தேவியே உனக்கு நமஸ்காரம். லூதனை போலவே உழந்திடாமல் காத்த லோகமாதா உனக்கு நமஸ்காரம். எந்தனை காத்திட என் குருதேவியே எலியாலே உனக்கு நமஸ்காரம்.
எந்தனை காத்திட்ட என் குருதேவியே எளியாள் உனக்கு நமஸ்காரம். ஏற்றமுடைய செய்த ஏகாம்பர ரூபி ஏற்றினேன் விளக்கு உனக்கு நமஸ்காரம். ஐங்கரன் அன்னையே அம்புஜ லோசனி அம்பே உனக்கு நமஸ்காரம். ஒன்பது கோட்டையை அடிக்க அருள் தந்த உமையே உனக்கு நமஸ்காரம். ஓங்கார ரூபியே ஓ ஓதன்னா தேவியே உனக்கு நமஸ்காரம். அம்பிகையே அவதரித்த எந்த அன்னையே உனக்கு நமஸ்காரம். அகங்காரமாய் ஆண்டிடும் ஸ்ரீ பரதே பரதேவதியே தேவதேவியே உனக்கு நமஸ்காரம். தேஜஸ்வரூபியாக திகழ்ந்திடும் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியே உனக்கு நமஸ்காரம். ஸ்ரீ மகாலட்சுமியா விளங்கும் தயாநிதி திவ்யமே உனக்கு நமஸ்காரம். இதை சொல்லுங்க, உங்களுக்கு வேறு எதுவுமே வேணாம். எது உங்களால் என்ன முடியுதோ அதை சொல்லுங்கள். இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணுங்கிறது தெய்வத்தினோட இது கிடையாது. அதுக்கு தெரியும். தொடர்ந்து நீங்கள் செய்துக்கிட்டே வாங்க. இருபத்தி ஒரு நாளோ உங்களுக்கு கட் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். சேவி தெளிந்திருந்தேன் விள விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணி அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சுதிரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடிவிளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு என் யான் மாங்கல்ய பிச்சை மடிபிச்சை தாருமம்மா சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா பெட்டி நிறைய பூசணங்கள் தாருமம்மா பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா புகழுடம்பை தாருமம்மா பக்கத்திலே நில்லுமம்மா அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லுமம்மா. சேவி தெளிந்திருந்தே தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்துக்கொண்டை கண்டேன், முழுப்பச்சை மாலை கண்டேன், சௌரிமுடி கண்டேன், தாளை மடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல நெற்றி கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டேன், சத் சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயாரின் வடிவம் கண்டேன், கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பிலே பதக்கம் மின்ன மாலை அசையக் கண்டேன், கைவளையல் கலகலவென கணையாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியாணம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காவி காலிற் சிலம்பு கண்டேன், காலாலி பீலி கண்டேன், மங்கள நாயகி மனம் குளிர கண்டு மகிழ்ந்தேன் அடியான் யான். அன்னையே அருந்துணையே அழி அருகிலிருந்து காருமம்மா வந்த வினை அகற்றி மகாபாகியம் தாருமம்மா தாயாரும் உன்றன் த தாளடியில் சரணம் என்றேன் மாதா உன் மாதாவே உன் மலரடியில் நான் பணிந்தேன். இப்படி தேவியை உங்களுக்கு என்ன இது தெரியுதோ அதை சொல்லுங்க.
சொல்லி உங்களுக்கு இது பண்ணுங்க. இது அது கூட பரவாயில்ல, தெய்வத்துக்கு தெரியும் உங்களுக்கு என்ன முடியுங்கிறது அந்த தெய்வத்திற்கு தெரியும். அதனால் வேதத்தின் வினை வேதத்தின் விளைவே போற்றி, வினை பயன் விளைப்பாய் போற்றி, சீதா சீதா செந்தாமரை தாயே போற்றி, செம்மை சேர் அழகே போற்றி, கோதை பொன் புடையாய் போற்றி, குளிர்மா மலையே போற்றி, ஓர் தத்து வந்ததில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி, பாத கமலம் தாங்க பல்லுயிர் காப்பாய் போற்றி, நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி, பாதத்தின் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி, மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி, அன்றமல் களம் கமலம் போன்ற அன்றமல் கமலம் போன்ற அழகிய வதனி போற்றி, அலைகடல் அமுதமாக அவதரித்தெழுந்தாய் போற்றி, குன்றிடா அமுதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி, குளிர்மான் மதி மதியினோடும் குடிவந்த உறவே போற்றி, மன்றத்து வேங்கடேசன் மனங்கவர் மலரே போற்றி, மாயவன் மார்பில் நின்று மயிலென சிரிப்பாய் போற்றி, என்றைக்கும் நீங்காததாக இருக்கின்ற திருவுருவே போற்றி, இருக்கின்ற எளியவன் வணங்குகின்றேன் இன்னருள் போற்றி போற்றி, தாமரையில் நிற்கும் தளிரன்ன திருவே போற்றி, தாமரை வதனம் கொண்ட தங்கமா மணியே போற்றி, தாமரை தரத்தில் ஏந்தி தவமென நிற்பாய் போற்றி, தாமரை கண்ணான் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி, தாமரை போன்ற வந்த தவமுனி தேவருக்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி தயை செய்யும் திருவே போற்றி, தாமரை கண்ணால் செல்வம் தந்தருள் புரிவாய் போற்றி, தாழ்மறை நானோ வார்த்தை தர்மமே போற்றி போற்றி. இப்படி உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதையெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த இது வந்து நடந்துடும், நிச்சயம் நடக்கும். ஒரு இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தி எட்டு நாள் இப்படி உங்களால் என்ன முடியுதோ தொடர்ந்து அந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக அந்த தெய்வம் உங்களுக்கு கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோலமயில் தானுமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜித்தேன் அம்மா.
திருவிளக்கை ஏற்றி வைத்தேன் திருமகளே வருக. குளம் விளங்க எங்கள் வீட்டில் குடியிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தேன் திருமகளே வருக. குளம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுயிருக்க வருக. இப்படி நாம் ஏதாவது அந்த தெய்வத்தை உங்களுக்கு ஜபித்து கொண்டே நாமத்தை சொன்னாலே போதும். தொடர்ந்து நமக்கு உடனே மந்திரத்தில் மாங்காய் பழுக்காது. ஒரு குழந்தை வேணுமா பத்து மாதம் வேணும். ஒவ்வொன்றுக்குமே ஒரு நேரம். ஒரு கடையில் அரிசி விற்கிது, சாப்பாடு நாம் போய் அரிசி வாங்கிட்டு வந்து அதை ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதற்கு பிறகு சாதம் வடித்தாதான் சாதம் கிடைக்கும். எதுவுமே நாம் அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எனக்கு உங்கள் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். நானும் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன். ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா கடனில் இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியாமல் தான் இருக்கேன். அதனால் எல்லாம் தெய்வம் கொடுக்குன்ற நம்பிக்கையில் தான் இருக்கிறேன். நாம் யாரையுமே நம்பக்கூடாது. உன் வாழ்க்கை உன் கையில். நம்மளோட கஷ்டம் நம்மளோட, தெய்வம் கொடுக்குன்ற நம்பிக்கையில் இருக்கலாம். தெய்வம் நமக்கு செய்யும். யாரும் செய்யணுங்கிற இது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.